வெளியில சிரிக்கிறோம், பேசுகிறோம், விளையாடுறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே மட்டும் ஏதோ ஒன்று நம்மளை மெதுவாக உறுத்திக்கிட்டு நம்ம மனசையே அது உடச்சிக்கிட்டு இருக்கு. மனசு உடைதல் அப்படின்னா என்ன? அழுக வர்றது மட்டும்தானா? கண்டிப்பாக கிடையாது. மனசு உடைஞ்சிருக்கிறவங்களுக்கு கண்ணுல இருந்து கண்ணீரே வராது. நம்ம உடம்பும் மனசும் மறுத்து போன மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். சில நேரம் நம்மளுக்கு தோணும், பேச மனசு வராது, யாரையும் பார்க்க விருப்பம் இருக்காது, தனியாக இருக்கணும்னு தோணும். இது எல்லாமே மனசு அமைதியாக உடைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கான அடையாளம். மனசு வெறுத்து போன மாதிரியாகும், வாழறதுக்கே விருப்பம் இல்லாத மாதிரியாகவும் ஃபீலிங்ஸ் இருக்கும். நம்ம ஏன் இதை யார்கிட்டயுமே சொல்றதில்ல? சொன்னால் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, என்னோட பிரச்சனை சின்னதாக இருக்குன்னு நினைப்பாங்க, வீக்காக நினைப்பாங்க என்ன. இந்த பயம்தான் நம்மளை சைலண்ட்டாகவே வச்சிருக்கு. யார் அதிகமாக இந்த மாதிரி ஃபீலிங்ஸில் சஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் ப்ளீஸ் பண்ணுறவங்க, எல்லாருக்கும் நம்ம நல்லவங்களா இருக்கணும்னு நினைக்கிறத ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. இந்த உலகத்தில் ஒருத்தவங்களுக்கு கூட யாருமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவங்களா இருக்கவோ காமிச்சிக்கவோ வாய்ப்பே கிடையாது. நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு என்ன மனசில் தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. யாருக்கும் யாரும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை நடத்தணுன்ற அவசியம் கிடையாது. Strong-ஆ இருக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் வெளியில் காமாக இருக்கிற மாதிரியே இருக்கும், உள்ளுக்குள்ளே அவங்களோட மனசில் பெரிய ஸ்டாம், பெரிய இடியே விழுற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. சொல்ல முடியாத ஃபீலிங்ஸ் தான் அதிகமாக வலிக்கும். அதிகமான நம்ம வாழ்க்கையில் வலியும் கஷ்டத்தையும் ஏற்படுறது சொல்ல முடியாத கஷ்டங்களும் வலிகளும் தான். நமக்கு வலி இருக்குன்னு யாருக்கும் தெரியாதப்போ அந்த பெயின், அந்த மனவலி நம்மளையே கேள்வி கேட்க வைக்கும். நான் ஏன் இப்படி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்மளே மெதுவாக ஃபீல் பண்ணிகிட்ருப்போம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இப்போ சிரிச்சிட்ருக்கலாம், ஆனால் உங்களுக்குள்ள வலி கண்டிப்பாக இருக்கும். இந்த உலகத்தில் வலி இல்லாத, கஷ்டம் இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. நம்ம ஒரு பாட்டில் கூட கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அந்த மாதிரி தான். ஆனால் உங்கள் மனசை அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக கொன்னுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது அதில் வலி, கஷ்டம் இது மட்டும்தான் இருக்கும். நீங்கள் அதில் இருக்க மாட்டீங்க, உங்கள் சந்தோஷம் காணாமல் போயிடும். அதுக்காக நீங்கள் என்ன இப்போலேருந்து ஃபீல் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தனியாக இல்லை, நான் தனியாக இல்லை அப்படின்ற ஃபீலிங்ஸை ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க. நீங்கள் கஷ்டப்படுறதோ கவலைப்படுறதோ தவறு இல்லை, ஏன்னா கஷ்டப்படாத மனிதர்கள் யாருமே கிடையாது. ஃபீல் பண்ணுறதும் வீக்னஸ் கிடையாது. ஃபீலிங்ஸ் இல்லாத மனிதர்கள் யாராவது இருக்க முடியுமா? கண்டிப்பாக கிடையாது. ஒரே ஒருத்தர்கிட்டையாவது மனசை திறந்து பேச ஸ்டார்ட் பண்ணுங்க. யாராவது ஒருத்தவங்க உங்க நம்பிக்கையானவர்கள் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. வாழ்க்கையில நம்புறது அப்படின்றது தப்பு கிடையாது. கண்மூடித்தனமா எல்லாரையும் நம்பாம உங்களுடைய பலமா நினைக்கிற ஒருத்தவங்களை நம்பி மனசு திறந்து பேசுங்க. மனசுக்குள்ளே விஷயத்தை போட்டு அழுத்தி அழுத்தி வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது நாளைக்கு பெரிய ரணமா மாறி உங்களையே கொல்ல ஆரம்பிக்கும். அதனால ஒருத்தவங்க கிட்டையாவது உங்க மனசை திறந்து பேசுங்க, உங்க ஃபீலிங்ஸ் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அவங்க உங்களுக்கு சொல்கிற கருத்தை நீங்கள் அந்த விஷயத்தில் எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கலையோ அது உங்களுடைய விருப்பம். ஆனால் மனசில் இருக்க ரணத்தையும் காயத்தையும் கம்மி பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தவங்க கிட்ட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுங்கள். இல்லை என் கூட கூட கமெண்ட்ஸில் உங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாராவது ஒருத்தவங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குது, உங்கள் மனசு வலியை ஒருத்தவங்க கிட்டையாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா என் கூட நீங்கள் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கலாம். அந்த கமெண்ட்ஸில் நீங்கள் அந்த வலியும் வேதனையும் இல்லை யாராவது ஒருத்தவங்க கிட்ட உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது உங்கள் மனசில் இருக்கிற பெரிய பாரமே குறைஞ்ச மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா மோட்டி மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. அதை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த மோட்டிவேஷ்னல் டாக்கில் நான் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். I am Swathi. I will see you in the next interesting and important motivational video. Bye.